நாம் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிட்றதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை ஒரு காரணம். அளவுக்கு அதிகமான வலிமை எப்போ தேவைப்படுது மனிதர்களுக்கு அப்படின்னா, பிறர் சொல்லுகிற வேலையை செய்யும்போது தான். நாமளாவே நாம் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்ய மாட்டோம். அதான் மனித இயல்பு. இப்போ அப்போ வந்து நம்ம எப்போ கஷ்டப்படுறோம் அப்படின்னா, பிறர் சொல்லுகிற வேலையை செய்யும்போது தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால தான் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமை எங்கே இருக்குது? அரிசி, கேழ்வரகு, கோதுமையில் தான் இருக்குது. அரிசி, கேழ்வரகு, கோதுமையை சாப்பிடாம பிறர் சொல்லுகிற வேலைகளை நீங்கள் செய்ய முடியாது. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அப்புறம் வந்து அதில் ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான், ஆசிரியர் சொல்லுகிற வேலைகளை செய்யணும் அப்படின்னா அதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற உணவு தான் கோதுமை, அரிசி, கேழ்வரகு இதெல்லாம். அப்போ அது சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இந்த உலகத்தில் இருக்குது. அப்போ சாப்பிடும்போது என்ன ஆகும்? அது நரம்புகளை பாதிக்குது. ஏன்னா நம்ம நரம்புகள் என்பது அளவுக்கு அதிகமான வலிமையை தாங்குகிற திறனுக்கு இல்லை. நம்ம நரம்புகள் ஒரு தாவர உண்ணிகள் தான். நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமையை தாங்குகிற திறன் வந்து நம்ம நரம்புகளுக்கு கிடையாது. அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஊக்க மருந்து சாப்பிட்டா உடம்பு எப்படி பாதிக்கப்படும்? ஒலிம்பிக் போட்டியில் ஊக்க மருந்துலாம் சாப்பிட்டாக்கா, தொடர்ந்து எடுத்துக்கிட்டாக்கா உடம்பு எப்படி பாதிக்கப்படும்? அதுபோல தான் நாம் இந்த ஒலிம்பிக்கில் அவங்க பதக்கம் வெல்வதற்காக ஊக்க மருந்துகளை எடுத்துக்கொள்கிறோம். அதுபோல் நாம் இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்காக, போராடுவதற்காக, வெற்றி பெறுவதற்காக ஊக்க மருந்துகளாக இருக்கிற இந்த உணவுகள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதை எடுத்துக்கிறோம். இதை எடுத்துக்கிறதுனால நம்ம நரம்புகளால் அதை தாங்கிக்க முடியல. அதனால தான் வந்து பிற்காலத்தில் நரம்பு தளர்ச்சி நோய்கள்லாம் வருது. அதோட பக்க விளைவுகள் தான் நோய். அப்போ ஏன் நம்ம வந்து அளவுக்கு அதிகமான வலிமை நமக்கு தேவைப்படுது அப்படின்னா, பிறர் சொல்லுகிற வேலையை செய்கிறனால தான். பிறர் சொல்லுகிற வேலையை செய்கிறனால தான் பிறர் கீழே இருந்து வேலை பார்க்குறோம். நம்ம இந்த மனிதர்கள் யாருமே அவங்கள யாருக்கும் கீழே இல்லை. தொழிலுங்கிறது தனித்தனியாக பண்ணணும். இன்னொருத்தர் கீழே இருந்து பண்ணவே கூடாது. இன்னொருத்தர் நம்மளை வேலை வாங்குறது, வேலை வாங்கும்போது பாருங்கள், ஒரு வயசானவங்கள கூட, வயசில் அதிகமானவங்கள கூட வயசில் குறைஞ்ச ஒரு மேலதிகாரி வேலை வாங்கிட்டு இருப்பார். ஏன்னா அவர் நிறைய படிச்சிட்டாரு, நிறைய திறமை இருக்குன்னு சொல்லிட்டு தன்னை விட வயது அதிகமானவர்களை வேலை வாங்குவார்கள். தன்னை விட வயசு குறைஞ்சவங்கள கூட வேலை வாங்கக்கூடாது. அது வந்து உனக்கு ஒருத்தரை வேலை வாங்கணும் அப்படின்னா உனக்கு உரிமை வேணும். ஒரு உறவு முறை உரிமை வேணும். ஒரு அப்பாவாக இருக்கணும், அண்ணனாக இருக்கணும், அந்த மாதிரி உறவுங்கிற உரிமை வேணும். அப்போ கூட அந்த எளிமையான வேலையை தான் நீங்கள் வந்து உறவுங்கிற உரிமையை பயன்படுத்திக்கிட்டு எளிமையான வேலையை தான் வாங்கணும். ஒரு கொஞ்ச நேரத்தில் உதவி, உங்களுக்கு தேவையான உதவியை பெறுவதற்காக உறவுகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் 8 மணி நேரம் வேலை செய்யணும், அப்போ அதிகாரத்தை காட்ட வேண்டியிருக்கு. அப்போ நமக்கு வந்து அந்த பிறர் கீழே இருந்து வேலை செய்கிறது அதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. தன்னந்தனியாக உழைப்பதற்கு வலிமை குறைவாக இருந்தாலே போதும். அப்போ நமக்கு அரிசி, கேழ்வரகு, கோதுமை தேவையில்லை. நம்ம ஒரு தேவைக்காக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அரிசி, கேழ்வரகு, கோதுமையை ஒரு தேவைக்காக தான் சாப்பிட்றோமே தவிர தேவையில்லை அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு அதிகமான வலிமை, பிறருக்கு இழந்து வேலை பார்க்குறதுக்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமைக்காக தான் சாப்பிட்றோமே தவிர, அப்படி ஒரு பிறருக்கு இழந்து வேலை பார்க்கல, தன்னந்தனியாக வேலை பார்க்குறோன்னா அரிசி கேழ்வரகு கோதுமை நம்ம சாப்பிட தேவையில்ல. அப்போ நாம் சாப்பிடக்கூடிய உணவு எது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், மீன், முட்டை, மாமிசம், பால், தயிர், மோர், வெண்ணெய். அடிமைப்படுத்தாத உணவுகள். அடிமைப்படுத்துகிற உணவுகள், அடிமைப்படுத்தாத உணவுகள் ரெண்டு வகை இருக்குது. அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும், பயங்கரமான வேலைகள்லாம் செய்யலாம். ஆனால் பக்க விளைவுகளாக நோய்கள் வரும். அடிமைப்படுத்தாத உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய்கள் வராது.